அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில் நல்ல திருப்பம் ஏற்பட வேணும்னு நினைக்கிறவங்க திருச்செந்தூர் ஆலயத்தில் தினமும் அதிகாலை நேரத்தில் நடைபெறக்கூடிய கொடிமர பூஜையில் கலந்து கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல திருப்பம் உண்டாகுன்னு சொல்லலாம். திருச்செந்தூர் கோவிலில் தினமும் மூலவர் நடை திறப்பதற்கு முன்பாகவே முதல் முதலில் ஆலயத்தின் கொடிமரத்துக்குத்தான் முதல் பூஜை நடைபெறுகிறது. இந்த கொடிமரம் பொதிகை மலையிலிருந்து கொண்டு வரப்பட்ட சந்தன மரம் என்றும் சொல்லப்படுது. இந்த கொடிமரம் சந்தன கொடிமரம் என்பது பலருக்கும் தெரியாது. திருச்செந்தூர் கோவிலில் இருக்கக்கூடிய கொடிமரம் மிகவும் பிரம்மாண்டமானதுன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட கொடிமரத்தை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முன்னொரு காலத்தில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சாமி கோவிலில் மாசி திருவிழா நடக்காமல் இருந்துச்சு. அதற்கு என்ன காரணம் அப்படின்னம்னா, கொடிமரம் இல்லாதனால தான் திருவிழா நடக்காமல் இருந்துச்சு. திருவிழா நடக்க வேணும் என்று நினச்சி ஊர் மக்களெல்லாம் ஒன்று கூடி திருச்செந்தூர் முருகன் கோவிலில் கொடிமரம் வைக்க வேண்டும் என்று பேசி முடிவெடுத்தாங்க. உடனே ஆறுமுக ஆசாரி என்பவர் தலைமையில் இருபத்தி ஒரு பேர் கொண்ட குழு காக்காட்சி மலைக்கு, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையை நோக்கி கொடிமரம் வெட்ட புறப்பட்டாங்க. திருச்செந்தூர் மந்தைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலில் அந்த குழுவினர் வேண்டி சென்றனர். அம்மன் கோவில் முன்பு மற்றவர் நின்று கொண்டார்கள். அம்மனை வணங்க ஆறுமுக ஆசாரி மட்டும் கருவறைக்கு உள்ள நுழைந்து அம்மனை வணங்கினார். அப்பொழுது அம்மன் கண்களிலிருந்து நீர் வழிந்து வந்தது. பயந்து போய் படபடத்து போன ஆசாரி, அம்மனே, ஏன் உங்கள் கண்களிலிருந்து நீர் வருகிறது, அதற்கு காரணம் என்ன என்று ஆறுமுக ஆசாரி அம்மனை பார்த்து கேட்டார். அதற்கு அம்மன், மகனே, நீங்கள் பணி செய்யும் பணி நல்ல பணிதான். ஆனால் அந்த பணியில் ஈடுபடும் உன்னை தவிர வேறு யாரும் உயிரோடு வரமாட்டார்கள். அதை நினைத்து தான் எனக்கு வருத்தமாக இருக்கிறது என்று அம்மன் கூறினார். இதை நீ யாரிடத்திலும் சொல்லிவிடாதே, இது ஆண்டவன் கட்டளை. இந்த நிலை தெரிந்த காரணத்தினால்தான் என் கண்களில் இருந்து கண்ணீர் வருகிறது என்று அம்மன் கூறினார். உடனே அதிர்ச்சி அடைந்த ஆறுமுக ஆசாரி அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து போய் நின்றார். இதை வெளியே உள்ளவர்களிடமும் சொல்ல முடியாது, சொன்னால் தெய்வ குத்தம் ஆகிவிடும் என்று எண்ணினார். அதே நேரம் நம்பி நம்மோடு வருபவர்களை காப்பாற்ற வேண்டும் என்றும் எண்ணினார். என்ன செய்ய வேண்டும் என்று குழம்பி நின்றார். ஆனாலும் கலங்காமல் முருகன் மீது பாரத்தை போட்டுவிட்டு களக்காடு அருகே உள்ள ஏர்வாடிக்கு வந்தார். அங்கு சின்னத்தம்பி மரக்காயர் என்ற மந்திரவாதி ஒருவரை சந்தித்தார். அவரிடம் முருகப்பெருமானுக்கு கொடிமரம் வெட்ட வந்த கதையை கூறி உதவி கேட்டார்.
அவரும் உதவி செய்ய சம்மதித்தார். சின்னத்தம்பி மரக்காயரின் மனைவி பார்த்திமா பீவி அவரை தடுத்து நிறுத்தினார். நான் நேற்று முன்தினம் இரவு ஒரு பயங்கரமான கனவு கண்டேன். அதில் உங்களது உயிருக்கு ஆபத்து உள்ளதாக அறிகுறி காட்டியது என்று கூறி, எனவே கொடிமரம் வெட்ட நீங்கள் செல்ல வேண்டாம் என்று தடுத்து நிறுத்தினார். ஆனால் சின்னத்தம்பி மரக்காயர் அதை கேட்கவில்லை. மனைவி உடனே அழுதாள். நமது குடும்பம் உன்னை நம்பித்தான் இருக்கிறது, தயவு செய்து செல்ல வேண்டாம் என்று தடுத்து கூறியும் சின்னத்தம்பி மரக்காயர் அதை கேட்கவே இல்லை. விதி யாரை விட்டது? அவர் ஆறுமுக ஆசாரி குழுவினருடன் களக்காட்டு மலைக்கு சென்றார். அவர்கள் திருச்செந்தூரிலிருந்தே இருபத்தி ஒரு மாட்டு வண்டிகளில் வந்திருந்தார்கள். அந்த மாட்டு வண்டி வரிசையாக களக்காடு மலையை நோக்கி செல்ல தொடங்கியது. இருபத்தி ஒரு மாட்டு வண்டிகளில் வந்து களக்காடு பகுதியை அடைந்தார்கள் அந்த குழு. ஆனால் அவர்களுக்கு தேவையான கொடிமரம் அங்கு கிடைக்கவில்லை. ஓடி ஓடி பார்த்தார்கள். பக்கத்தில் எந்த இடத்திலாவது சரியான மரம் கிடைக்கவில்லை. எனவே காக்காட்சி மலை என்று அழைக்கப்படும் மேற்கு தொடர்ச்சி மலையான பொதிகை மலை உச்சிக்கு செல்ல தொடங்கினார்கள். சிறிது நேரத்தில் பொதிகை மலை உச்சியை சென்றடைந்தார்கள். அங்கு அவர்களுக்கு அற்புதமான நல்ல உயரமான சந்தன மரம் ஒன்று தென்பட்டது. ஆஹா, இந்த மரம்தான் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு ஏற்ற கொடிமரம் என்று கூறினார் ஆறுமுக ஆசாரி. அவர் சின்னத்தம்பி மரக்காயரிடம் இந்த மரத்தை பற்றி கேட்டார். ரம்யமான வசியத்துடனும் இருக்கும் இந்த அற்புதமான மரத்தை குறித்து மை போட்டு பார்க்கிறார் மந்திரக்காரரான சின்னத்தம்பி மரக்காயர். அப்பொழுது அந்த மரத்தில் அடிமரத்தில் சுடலை மாடானும் மேல் முனையில் சங்கடகாரனும் உள்பட இருபத்தி ஒரு தேவதைகள் இருப்பதாக கூறினார் சின்னத்தம்பி மரக்காயர். அந்த இருபத்தி ஒரு தேவர்களையும் விரட்டிவிட்டு கொடிமரத்தினை வெட்ட வேண்டும் என்று முடிவு செய்கிறார்கள் இருபத்தி ஒரு பேர் கொண்ட குழு. எனவே அதற்காக ஏற்பாடுகளை செய்ய ஆரம்பித்தனர். முதலில் மந்திரம் மூலம் தேவதைகளை விரட்டி மை போட்டார் ம மரக்காயர். மற்றவர்களை கோடாரியை கொண்டு அந்த மரத்தை வெட்டச் சொன்னார். கோடாரி மூலம் வெட்டப்பட்ட மரம் கோடாரியை திருப்பி விட்டது. உடனே அந்த கோடாலி மற்றவர்களின் கழுத்தில் பட்டது. அலறியபடி இருபது பேரும் இரத்த வெள்ளத்தில் கீழே விழுந்து இறந்து போனார்கள். அதை பார்த்த ஆறுமுக ஆசாரி அதிர்ச்சி அடைந்தார். ஐயோ, நான் என்ன செய்வேன் என்ற சின்னத்தம்பி மரக்காயரிடம் சென்றபோது அவரும் ரத்தம் கக்கி இறந்து கிடப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். அடுத்த நொடியே ஆறுமுக ஆசாரிக்கு என்ன செய்வது என்றே தெரியாமல் திகைத்து நின்றார். இதற்கு இடையில் இருபத்தி ஒரு மாட தேவதைகளும் மரத்தை விட்டு கீழே இறங்கு இறங்கி ஆறுமுக ஆசாரியை விரட்டத் தொடங்கினார்கள். உயிருக்கு பயந்த அவர் காக்காட்சி மலையை விட்டு ஓடினார். அடுத்து பொதிய மலைக்கு வந்து அந்த இடத்தை விட்டு கீழே இறங்கி ஓட ஆரம்பித்தார்.
கடைசியாக தாமிரபரணி ஆற்றங்கரையில் சொரிமுத்து ஐயனார் கோவிலில் வந்து ஐயனார் காலை பற்றி கொண்டு என்னை காப்பாற்றுங்கள் என்று கத்தி கேட்டார். அதற்கு சொரிமுத்து ஐயனார் இருபத்தி ஒரு மட தேவதைகளையும் அழைத்து சமாதானம் செய்தார் என்றும் சொல்லப்படுகிறது. முருகன் என்னுடைய சகோதரன்தான், அவன் கோவிலுக்கு தானே கொடிமரம் வெட்ட செல்கிறார்கள், பிறகு ஏன் அவர்களை தடுக்கிறீர்கள் என்று கேட்டார். பின்னர் இருபத்தி ஒரு மட தேவதைகளையும் அந்த சந்தன மரத்தை வெட்ட திருச்செந்தூர் கொண்டு சேர்க்க உத்தரவிட்டார். அவர் சொன்னபடியே இருபத்தி ஒரு மாட தேவதைகளும் அந்த சந்தன மரத்தை அவர்களே வெட்டினார்கள். அதற்கு பிறகு இருபத்தொரு மாட்டு வண்டிகளும் ஒன்றாக கட்டி அந்த சந்தன மரத்தை அப்படியே தூக்கி வைத்து திருச்செந்தூர் நோக்கி புறப்பட்டார்கள். அந்த மரம்தான் தற்போது திருச்செந்தூரில் கொடி மரமாக வைக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுதும் மாசி திருவிழா நடைபெறும்போது ஆடு வெட்டி சுடலை மாடனுக்கு சங்கடகாரனுக்கும் படைத்து விட்டுத்தான் தேர் ஓட வேண்டிய வேலைகளை செய்வார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. மாசி திருவிழா தேரோடும் போது அதிலேயே சங்கடகாரனும் தேர் மேலே ஏறி சாரி போகலாம் என்று கூறிய உடனே தான் தேர் நகரும் என்றும் சொல்லப்படுகிறது. மரத்திற்கு முதலில் பூஜைகள் நடைபெற்ற பின்னரே மூலவருக்கு நடை திறக்கப்பட்ட நிர்மால்யம் அபிஷேகம் மற்ற பூஜையெல்லாம் நடைபெற வருகிறது. நாள்தோறும் காலை ஐந்து மணிக்கு கொடி மரத்துக்கு பூஜைகள் நடைபெறுவது. இரண்டு பேர் மரத்தினை பகிர்ந்து செல்ல அவர்களுடன் சேர்ந்து மற்றவர்களும் ஒவ்வொரு மரத்தின் முடிவிலும் நமஸ்காரம் செய்வார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இதற்காக அனுமதி இலவசமாகவும் வழங்கப்படுகின்றன. அதிகாலையில் நடைபெறும் இந்த கொடிமர பூஜையில் கலந்து கொண்டால் சுடலை மாடன், சங்கரகாரன் உள்ளிட்ட இருபத்தி ஒரு மாட தேவதைகளின் ஆசிகள் கிடைக்கும் என்றும் உங்கள் வாழ்க்கையில் நல்ல திருப்பங்கள் ஏற்படும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த கொடிமர பூஜையில் கலந்து கொள்வதன் மூலம் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அது உடனே தீர்ந்துவிடும் என்றும் சொல்லப்படுகிறது. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க, குருவருள் கிடைக்க, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்க, கஷ்டங்கள் அனைத்தும் தீர, தோஷங்கள் நீங்குவதற்கு திருச்செந்தூர் சென்று வந்தால் சரியாகும் என்று பரிகாரங்கள் சொல்வார்கள். கொடிமரம் என்பது கோவில்களின் பலிபீடத்திற்கு பக்கத்தில் அமைகின்ற கொடியேற்றுகின்ற மரமாகும். இதற்கு துவஜஸ்தம்பம் என்ற சமஸ்கிருத பெயரும் இருக்கிறது. சிவாலயங்களில் கொடிமரம், நந்தி மற்றும் பலிபீடம் ஆகியவை மூலவரை நோக்கி அமைந்திருக்கிறது. முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடுதான் திருச்செந்தூர் முருகன் கோவில். இந்த தலத்தில் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். திருச்செந்தூரில் ஆண்டுதோறும் நடைபெறும் சூரசம்ஹார திருவிழா மிகவும் முக்கியமானதாகும்.
பெருமையும் புகழும் வாய்ந்த கொடிமரத்தை தொட்டும் சுற்றி வந்தும் தான் வணங்க வேண்டும். கொடிமரம் மூலவருக்கு நிகரானது என்பதால் கொடிமரம் பக்கத்தில் நின்று செய்யும் அனைத்து பிரார்த்தனைகளும் மூலவருக்கும் கேட்கும் என்று சொல்லப்படுகிறது. அது விரைவில் நிறைவேறும் என்றும் கூறப்படுகிறது. எனவே சுவாமி தரிசனம் செய்பவர்கள் மறக்காமல் கொடிமரத்தை வணங்கி அருள் பெற வேண்டும். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் காலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை நடை திறந்திருக்கும். திருச்செந்தூர் முருகனை செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமான் படத்திற்கு முன்பு விளக்கேற்றி வைத்து தாமரை மலரை போட்டு, முருகா, என்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து கஷ்டங்கள் துன்பங்கள் அனைத்தையும் நீக்கி எனக்கு அருள் செய்ய வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்க.